ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நடந்துட்டு இருக்கு அது வந்து இந்த படத்தை தாண்டின விஷயம் ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயம் தான் இதை தவிர வேற எதையும் நம்ம பேச போறது இல்லை நான் இடத்துல என்னன்னா ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லி அந்த தேதி வரைக்கும் எல்லா ஷூட்டிங்கும் முடிக்கணும் அதுக்கப்புறம் வந்து ஒரு கூட்டி குறிப்பிட்ட தேதி சொல்லியிருக்காங்க அந்த தேதிக்கு அப்புறம் எந்த படமும் பூஜை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்கிற விஷயம் கிடையாது அவங்க அது காரணம் சொல்ற காரணம் வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கட்டுக்கறங்காத சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு ரூபாய்க்கும் இட்லி விற்கிது ஐம்பது ரூபாய்க்கும் இட்லி விற்கிது எந்த கடையில் இட்லி வாங்கி சாப்பிடணுங்கிறது நான்தான் முடிவு பண்ணணும் சும்மாவும் இட்லி கிடைக்கும் சரியா நீங்களா முடிவு பண்ணி தான் அதெல்லாம் பண்றீங்க பண்ணிட்டு எல்லாரு மேலையும் பழி போடுறீங்க இது ஒரு பெரிய தவறான செயல் அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்றேன் நான் வந்து நடிகர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ஒரு கேட்டகிரி ஒவ்வொரு கேட்டகிரி இருக்கு ஒரு கேட்டகிரி வந்து இவ்வளவுதான் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு ஒரு பிக்ஸ் இருக்கு மித்த கேட்டகிரிக்கு வந்து சம்பளம் பிக்ஸ் பண்ண முடியாது ஒரு மெஷின் அப்படின்னா இந்த மெஷின் வந்து கிரைண்டர் எல்லா கிரைண்டரும் மாவட்டம் என் வீட்டுல என்ன பிராண்ட் கிரைண்டர் வாங்கி வச்சிருக்கிறது என்னோட பதிவு இஷ்டம் இல்லையா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வைக்கலாம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி வைக்கலாம் அது அவங்க அவங்க இஷ்டம் அதே மாதிரி எதுல ஆட்டினாலும் மாவுதான் அப்படிங்கிறது எல்லா கிரைண்டர் ஒண்ணுதான் சரிங்களா ஒரு கேட்டகிரி பீப்புள் அந்த ஒர்க்கை வந்து நீங்க ஒரு கேட்டகிரி பீப்புளுக்கு அவங்க கேட்கறத தர்றதும் தராதும் உங்க இஷ்டம் யாரும் உங்ககிட்ட இத்தனை கோடி ரூபாய் குடுத்தி நான் நடிப்பேன் யாரும் கொடி பிடிக்கல அது உங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னு வரும்போது இன்னார வச்சு படம் பண்ண நூறு கோடிக்கு வியாபாரம் ஆகும் ஆயிரம் கோடிக்கு வியாபாரம் நூறு கோடி நான் கேட்டாம்பது கோடிக்கு கொடுக்குறேன் இதுல கையெழுத்து போடு எம் செக் கொடுத்து எத்தனை ப்ரொடியூசர் இருக்காங்க நீங்க உங்க விஷயத்துக்கு சம்பளம் எழுதிக்கோங்கன்னு சொல்லி இருக்காங்க எனக்கே தெரியும் அது மாதிரி எனக்கும் நிறைய பர்சனல் காவல்ஸ் கொடுத்துருக்காங்க நல்ல தங்கமான ப்ரொடியூசர்ஸும் இருக்காங்க இந்த மாதிரியான ஆள்களும் இருக்காங்க சரிங்களா ஒரு நடிகர் வந்து ஸ்பாட்டுக்கு வரல அப்படிங்கிறது மட்டும் ப்ராப்ளம்னு சொல்றது இல்லை நேர்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் என் பேர்ல வந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இவர் வந்து சரியா ஷூட்டிங் வர மாட்டாரு சொன்ன டைம் வரமாட்டாரு காசு வாங்கிட்டு வர மாட்டாரு நீங்க கொடுத்த காசு வந்து பழைய பாக்கி சரியா அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி சொல்லிருக்கு என்ன சொல்லுதுன்னா அவரும் காசு வாங்கிட்டு வரமாட்டேங்கிறாருன்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா போடுறாங்க ஒரு சம்பளம் பேசுறோம் அந்த சம்பளம் பேசி ஷூட்டிங் நடக்குது போய் நடிக்கிறோம் நடிச்சதுக்கு அப்புறம் தரல இந்த இடத்துல நான் வந்து நல்லவன் நான் சொல்ல விரும்பல இருந்தாலும் சொல்ற கூடிய சூழ்நிலை வர நேரம் சொல்றேன் ஒரு ரூபா வாங்கி ஒருத்தருக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு முக்கியமா இல்லையா நீ படம் விட ரொம்ப முக்கியம் அது ஒரு உயிர் நான் கமிட் பண்ணிருக்கேன் எனக்கு வர வேண்டிய காசை வாங்கி நான் உங்களுக்கு தரேன் நீங்க போய் அட்மிட் ஆகுங்க சொல்லிட்டேன் அவங்க அட்மிட் ஆகிட்டாங்க இவங்க பணம் தரல மூணு நாளா தொடர்ந்து எங்க எங்க இருந்தாலும் சூட்டி கொடுக்கோம் பின்னாடியே நாய் மாதிரி நான் போறேன் போய் பணத்தை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு முன்னாடியே போட்டுட்டு ஒரு பக்கம் கை மாத்து வாங்கி அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு இவங்க கிட்ட வாங்கி இந்த கை மாத்து வாங்க கொடுக்குறேன் சினிமாக்காரன் நம்பி எவனாவது ஆயிரம் ரூபாய் படம் பணம் கொடுக்குறான கடன் நெகட்டிவ் ப்ரொஃபைலுங்க எங்க போய் கடன் வாங்குறது வாங்கிட்டு போய் கையில காலையில் வந்து கொண்டு போய் குடுத்துட்டு நாளுக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மனுஷன் வாழ்றான் உயிரோட இவங்க கிட்ட காசு நான் நாயு மாதிரி தெரியுறேன் அன்னைக்கே நான் சொல்றேன் எப்ப அங்க கேமரா இருக்கு ஷூட்டிங் பாட்டுல தான் வாங்குறேன் செத்து போன மாதிரி நடிச்சிருக்க காசுல செத்து பணமாரி எடுத்துக்கோ நான் வர மாட்டேன் ஷூட்டிங் சொல்லிட்டு வர அடுத்த டேட் தர மாட்டேன்னு சொல்றேன் அதுக்கப்புறம் ஆறு மாசம் டேட் கேட்கறாங்க சரி நம்ம அந்த தொழில தான் இருக்கிறோம் தொழில நேசிக்கணும் நான் என் தொழில நேசிக்கிறேன் நன்றி விசுவாசமா இருக்கிறேன் நான் வந்து நடிச்சு தரேன் பரவாயில்ல ஆனா தேதி கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு அந்த பேமெண்ட் என்னவோ அந்த பேமெண்ட் கொடுத்துருங்க நான் வந்து நடிச்சு தரேன் தேதிக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தரேன் சொல்றேன் தாராவே இல்லைங்க நைட்டு பன்னெண்டு இருபதுக்கு பார்ட் பேமெண்ட் போடுறாங்க காலையில் ஏழு மணிக்கு ஷூட்டிங்ஸ் பார்ட்டுன்றாங்க எப்படிங்க வர முடியும் ஒரு நடிகர் உங்க வீட்டுல வேலைக்காரன் உங்க வீட்டுல வாட்சி மேன அங்கேயே தான் உட்காந்து சரி இழுத்துட்டு போயிடலான்னு சொல்றதுக்கு ஆயிரம் வேலை இருக்கும்ல வரலன்னு சொல்லிட்டு நீங்க ரெட் கார்டு கொடுக்குறீங்க எனக்கு நீங்க யாருங்க எனக்கு ரெட் கார்டு கொடுக்குறீங்க கன்சுமர் கோட் போனா கம்பிங்க ஒரு நடிகர் ஒரு தனி மனசா சொல்றது வாங்க பேசலாம் யாருமே வர வரமாட்டேங்க எல்லாருமே சம்பளம் பேசுனது பேமெண்ட் போட்டது எல்லாத்துக்குமே ரெக்கார்டும் அனுப்பிச்சிருக்கேன் வாய்ஸ் ரெக்கார்டுல இருந்து நீங்க பேசினதுல இருந்து வாட்ஸ்அப்ல அனுப்புனதுல இருந்து பேமெண்ட் போட்டதுல இருந்து எல்லாத்தோட ஸ்கிரீன் ரெக்கார்டு இருக்கு வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு எல்லாமே இருக்கு பேச வாங்கன்னா நீங்க பாத்து அறிக்கை விட்டுட்டு வந்து சல்லடை சல்லட குளிச்சிருவோம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது எல்லாருமே மனிதர்கள் தாங்க கீழே உங்களுக்கு நீங்க காசு வாங்கி உங்க காசு வாழ்கிறோம் நாங்க கஞ்சியே குடிக்கிறோம் உங்களுக்கு அடிமை கிடையாது இல்ல நியாயம் ஒண்ணு இருக்குல்ல நியாயத்தை பேசுங்க செய்யுங்க யாரு வேண்டாங்கிறா தங்கமான ப்ரொடியூசர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்களாலதான் இன்னைக்கு சினிமா வாழ்ந்துட்டு இருக்கு அதனால எல்லாரையும் நேசிங்க ஸ்ட்ரைக்கு இது ஸ்ட்ரைக் அறிக்கை விடுறீங்க பண்ணக்கூடாதுன்னு படம் பண்ணாம தொழில் அதாவது ஸ்ட்ரைக்குன்னு என்னங்க வேலை செய்யாம வேலை நிறுத்தம் பண்றதுதான் ஸ்ட்ரைக் அப்புறம் வேலை நிறுத்தம் தான் அறிவிச்சிருக்கீங்க அப்புறம் ஸ்ட்ரைக்கே இல்லைன்னு எடுத்து போட்டிருக்கீங்க என்ன இது என்ன அர்த்தம் நாங்க சொல்லி கொடுப்போம் ஸ்ட்ரைக் இல்லைன்னா என்ன அர்த்தம் இத்தனாம் தேதி வந்து படப்பிடிப்பே நடக்காது அப்படிங்கிறீங்க ஆயிரத்தி இருநூறுவா சம்பளம் வாங்கிட்டு போறோம் என்ன ரோட் ரோட்ல பிச்சை எடுப்பானா சோறு போட்டா வேண்டாம் சோறு போடுறேன்னு பிச்சை எல்லாரும் வைக்கிறீங்க எல்லாரும் சோம்பேறி ஆகுறிங்க சொல்றீங்க இந்த அருணாச்சல ரோட்ல சாப்பாடு போட்டேன் போட்ட அடி அடினு அடிச்சு என்ன எல்லாம் கிழிச்சு அந்த இடத்துல டாய்லெட் கட்டுறது ஜியோ பாஸ் பண்ணி நீங்க டாய்லெட் கட்டிட்டீங்க சினிமா தரங்கள் இருக்காங்க மட்டும் கிடையாது தெரியல யார் யார் சினிமாக்காரங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் எனக்கு தெரியாத விஷயம் எல்லாம் கிடையாது எல்லாமே தெரியும் நான் வாயை மூடிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும் நான் பேசினதே கிடையாது இன்னைக்கு நான் பேசுறேன் பிரசாத் ஸ்டூடியோ வாசல்ல சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி என்னை அடிச்சு சட்டை கிழிச்சு இன்னைக்கு வரைக்கும் பிகன் ரூட் கேட்டு எனக்கு பைக்ஸ் கொடுங்க எதனால நீங்க சாப்பாடு போடுறதுல இடத்துல பார்சலா கொடுத்துட்டு எதனால எதனால சாப்பாடு கொடுக்கறதில்ல உப்பார்த்தியம் கொடுக்கறது இல்லை பொருங்க நாள் வரும் நான் சொல்றேன் அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்றேன் ஏன் சோர் போடுறது தப்பா நான் கேக்குறேன் ஆமா பப்ளிசிட்டியாவே பண்றேன் பண்றேன் பப்ளிசிட்டிக்காக நான் நீ போஸ்ட் ஓட்டியிருக்க அந்த போஸ்ட்னால யாருக்கு யாருக்கு என்ன உபயோகம் கழுவா தான் சென்னையில கழுதையும் கிடையாது நான் பப்ளிசிட்டிக்காக சாப்பாடு போடுறேன் நாலு பேருக்கு வயிறு நிறைய நான் பப்ளிசிட்டி தான் பண்ணுவேன் அது என்ன பிரச்சனை உனக்கு உன் வீட்டுல இருந்து அரிசி எடுத்து நான் போட்டேன் இல்ல நான் நூறு கோடி ரூபாய் நன்கொடை வாங்கிட்டு சாப்பாடு போட்டேன் பத்து கோடிக்கு போட்டு மிச்சு கோடி நான் வீட்டுக்கு கொண்டு போயிருந்தேன் இன்னைக்கு வரைக்கும் வேற வீட்டுல தான் இருக்கேன் நானு இன்னைக்கு வரைக்கும் வேற வீட்டுல இருக்கேன் சொத்தை வித்துட்டு வந்து இங்க உட்காந்துருக்கேன் நான் எந்த கோடி கணக்கா ஒண்ணு சம்பாதிச்சு ஒண்ணு போட்டிகள் கட்டி வைக்கல இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டி இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும் நாலு நான் வட்டி கட்டி இதுக்கு மேலே என்ன டேட்டாஸ் வேணாலும் நான் தரேன் நாலரை கொடுத்து நான் வட்டி கட்டிருக்கேன் நான் கடை வாங்கியிருக்கேன் கடை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் உங்ககிட்ட ப்ரொடியூசர் கிட்ட நான் பணம் வாங்கிட்டு போய் ஒன்று மாட மாளிகை எல்லாம் கட்டி வைக்கல சரியா ஆயிரம் விஷயம் இருக்கு உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு நான் போடுறேன்லாம் சொல்ல முடியாது இந்த இடத்துல அது ரொம்ப அசிங்கமாயிரும்